அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிவபெருமானை நோக்கி கற்களை எறிந்து வழிபட்ட சிவபெருமானின் பக்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். காஞ்சிபுரம் அருகே உள்ள திருக்கமங்கை என்ற பகுதியில் வாழ்ந்தவர் சாக்கிய நாயனார் என்பவர். இவரது வாழ்வில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலை பார்த்து ரசிக்கலாம். காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருமங்கை என்ற பகுதியில் வாழ்ந்தவர் சாக்கிய நாயனார். இவர் பௌத்த மதத்தை இருந்தவர். அதனால்தான் பெரிய புராணத்தை எழுதி சேக்கிழார் பெருமானால் சாக்கிய நாயனார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். பௌத்தம் என்பதற்கு சாக்கியம் என்ற பொருள் இருக்கிறது. இவர் இளைஞராக இருந்த சாக்கிய நாயனாருக்கு ஞான தேடல் அதிகரித்தது. அவர் இனி ஒரு பிறப்பும் வேண்டாம் என்று கருதினார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என தேடத் தொடங்கினார். இதற்காக பல சமய நூல்களையும் கற்கத் தொடங்கினார். அதன் ஒரு கட்டமாக சைவ சமய நூல்களையும் படித்தார். அதில் ஒரு தெளிவை கண்டார். பிறவி பெருங்கடலை கடக்க சிவபெருமானை வழி என உணர்ந்து கொண்டார். சாக்கிய கோலத்தில் இருந்தாலும் அங்கு சாக்கியர்கள் அதிகமாக வசித்து வந்த காரணத்தினாலும் ஈசனை வழிபாடு செய்வதை மறைமுகமாக யாரும் அறியாத வகையில் செய்து வந்தார். தினமும் சிவலிங்க தரிசனம் செய்த பிறகுதான் உணவு உண்ண வேண்டும் என வைராக்கியத்துடன் இருந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஒரு நாள் பரந்த வெட்ட வெளியில் சாக்கிய நாயனார் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் கண்ணில் வழிபாடு ஏதுமின்றி கிடந்த சிவலிங்க திருமேனி தென்பட்டது. பராமரிப்பின்றி காணப்பட்ட அந்த சிவலிங்கத்தை நினைத்து சாக்கிய நாயனார் உள்ளம் மனம் நொந்து நொறுங்கி போனார். பின்னர் அதையே தூய நீரால் நீராட்டி மலர்கள் சாத்தி பூஜிக்க வேண்டும் என நினைத்து கொண்டே இருந்தார். அந்த பரந்து விரிந்த வெட்டு வெளியில் நீரும் இல்லை, மலர்களும் மரங்களும் இல்லை என்பதை நினைத்து வருந்தினார். இதையடுத்து பரமன் சிவபெருமான் மீது கொண்ட அன்பு மிகுதியால் கீழே கிடந்த கல்லை எடுத்து சிவாய நமக எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி அதை சிவலிங்கத்தின் மீது வீசி தன்னை கடுமையாக வழிபட்டதால் கூட அதை கனிவாக ஏற்றுக்கொள்பவர் சிவபெருமான். அதனால்தான் சாக்கிய நாயனார் எறிந்த கல் கையிலையில் வாழும் ஈசனின் பாதங்களில் பொன்மலராக தஞ்சமடைந்தது. பொதுவெளியில் இறைவனை பூஜிப்பதாக இதை செய்தாலும் பிறர் பார்க்கும்போது கல்லால் எறிவது போலத்தான் தோன்றும். அதனால் நமக்கு பாதகமில்லை என கருதிய சாக்கிய நாயனார் இந்த வழிபாட்டை தினமும் செய்ய முன் வந்தார். தினமும் அந்த சிவலிங்கம் இருக்கும் இடத்திற்கு வருவார். சிவனை நோக்கி வழிபட்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி கற்களை சிவலிங்கத்தின் மீது எறிந்துவிட்டு பின்னர் தான் வீட்டிற்கு சென்று உணவு உண்பார். இதை வழக்கமாகவே படுத்தி கொண்டார். இவ்வாறு சிவபக்தியை தன்னுள் அதிகமாக ஏற்படுத்தி கொண்ட இந்த நாயனார் மிக சிறந்த சிவபக்தராகவே இருப்பார்.
பல நாட்கள் இப்படியே கடந்த நிலையில் ஒரு நாள் ஈசனிடமே எப்போது சிந்தனையில் நினைத்தபடி இருந்த சாக்கிய நாயனார் அந்த ஆனந்தத்தில் சிவ பூஜை செய்வதனை மறந்து போனார். அதற்கு முன்பாகவே உணவருந்த அமர்ந்து விட்டார். உணவை எடுத்து வாயில் வைக்க போன தருவாயில் பரம்பொருள் சிவபெருமானை வழிபடாத அவர் நினைவுக்கு வந்து விட்டது. உடனே அப்படியே வைத்துவிட்டு சிவலிங்கத்தை நோக்கி விரைந்தார். தான் வர தாமதமாக ஈசனிடம் மன்னிப்பு கேட்ட சாக்கிய நாயனார் கீழே கிடந்த சில கற்களை எடுத்து அதை சிவலிங்கத்தின் மீது வீசி எறிந்தார். அப்போது அவரது பக்தியில் மகிழ்ந்து போன ஈசன் தன் மனைவி பார்வதியுடன் இடப வாகனத்தில் தோன்றி சாக்கிய நாயனாருக்கு அருட்காட்சி கொடுத்து அவரை மகிழ்வித்தார். மேலும் அவர் எதற்காக இந்த சிவ வழிபாட்டை இந்நாள் வரை மேற்கொண்டாரோ அந்த முக்தியையும் சாக்கிய நாயனாருக்கு வழங்கப்பட்டது சிவபெருமானால். சாக்கிய நாயனார் கல் எறிந்து வழிபட்டதாக சொல்லப்படும் சிவபெருமான் காஞ்சிபுரம் அடுத்துள்ள கோனேரி குப்பம் என்ற ஊரில் வீற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் அருளும் இறைவன் திருநாமம் வீரட்டேஸ்வரர் என்பதாகும். சாக்கிய நாயனார் கல் எறிந்ததன் அடையாளமாக இங்குள்ள லிங்கத்தின் மீது கல்பட்ட வடு புள்ளி புள்ளியாக காணப்படுகிறது. மேலும் இறைவன் சன்னதிக்கு எதிரில் கோயிலும் அது எதிரில் கையில் கல்லுடன் சாக்கிய நாயனார் திருமேனியுடன் காணப்படுகிறார். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலில் அனைவரும் வழிபட்டு அவருடைய ஈசனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வளவு சிவபெருமானை நினைத்து கல்லை கூட மலராக நினைத்து பாவித்து அவரை பூஜித்து வந்ததால் இவர் முப்பேறு அடைந்தார். அதனால் மக்களும் உங்களால் முடிந்த அளவு பூஜையோ அல்லது உங்களால் முடிந்த தான தர்மத்தையோ சிவபெருமானை நினைத்து எதை செய்தாலும் சிவபெருமான் மனமோடு ஏற்றுக்கொள்வார் என்பது இதனில் அம்பலமாகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.